ஹாய், வணக்கம். என்ன 2024 முடியுது, 2025 வருதுன்னு பார்த்தா எல்லா நாட்டிலையும் வந்து விமான விபத்துக்கள் தான் தொடர்ந்து நடந்துட்டுருக்கு. இன்றைக்கும் வந்து விமான விபத்து நடந்திருக்கு. 179 பயணிகள் வந்து இறந்திருக்கு அப்படின்னு செய்தி என்று போய்கொண்டிருக்கு. முதல் 25 நத்த ரெண்டு ஒரு விமானம் விழுந்தது. இப்படியே விமான விபத்துக்களை தான் நடந்துட்டுருக்கு. என்ன நடக்குன்னு தெரியல. இது வந்து இன்று தென்கொரியாவில் நடந்திருக்க விபத்து உண்டு. 179 பயணிகள் வந்து இறந்திருக்கிறார்.